Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்தில் உங்கள் ஊருக்கு எப்போ முகாம்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்தில் ஒவ்வொரு ஏரியாவுக்கும் வந்து முகாம் போடுற திட்டத்தை வந்து ஜூலை 15ஆம் தேதி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து தொடங்கி வச்சார். அது மூலமாக வந்து நிறையா 45 வகையான சேவைகளை வந்து ஊரக பகுதிகளையும் நகர பகுதிகளையும் வழங்குறதுக்குண்டான திட்டங்களை வந்து தொகுத்திருக்காங்க. இதில் நகர்ப்பகுதியில் நடக்கும் முகாம்களில் 13 துறைகளில் 43 சேவைகளும், ஊரக பகுதியில் நடக்கிற முகாம்களில் 15 துறைகளில் 46 சேவைகளும் மக்கள் வந்து எளிதாக பெறும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கு. இது வந்து ஜூலை 15ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக வந்து 10,000 முகாம்கள் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ குறிப்பாக வந்து ஜாதி சான்றிதழுக்கு பட்டா மாற்றம் செய்ய, அதுக்கப்புறம் பென்ஷன் வாங்குறதுக்கு, மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வந்து தகுதி வாய்ந்தவங்க வந்து சேர்றதுக்கு, அதுக்கப்புறம் விடுபட்ட மகளிர்கள் வந்து பயன்பெறக்கும் மருத்துவ காப்பீடு அட்டை, அடுத்து ஆதார் அட்டையில் திருத்தங்கள், அதுக்கப்புறம் ரேஷன் அட்டையில் வந்து திருத்தங்கள், அதுக்கப்புறம் வந்து பிறப்பு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ், இந்த மாதிரி நிறையா சேவைகள் வந்து அலுவலகங்களுக்கு போகாமல் நேரடியாக வந்து இந்த மையங்களில் வந்து தேர்ந்து வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து எந்தெந்த ஏரியாவில் எங்கெங்கே நடக்குது அப்படிங்கிறத வெப்சைட்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் உங்களுடன் stalin.tn.gov.in அப்படிங்கிற இணையதளத்துக்கு போய்க்கணும். அதில் வந்து முகாம்களின் விவரம் அறிய அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அங்கே வந்து கிளிக் பண்ணிக்கணும். அங்கே பண்ணிங்க அப்படின்னா மாவட்ட வாரியாக வந்து எப்போ முகாம் தேதி அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரியலூர், ஈரோடு, கடலூர், கரூர் இதெல்லாம் வந்து எப்போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு நம்ம ஈரோடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பதிவிறக்குக அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எப்போ என்ன எந்தெந்த இடத்துல அப்படிங்கிறது தெளிவாக வந்து சொல்லிடுறாங்க. ஸோ இதில் பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக வந்துருச்சு. ஈரோடு முகாம் தேதி வந்து 25/7/2025. இது எங்கெங்கெல்லாம் நடக்குது? ஈரோடு கார்ப்பரேஷன் நடக்குது, பவானி முனிசிபாலிட்டியில் வந்து நடக்குது. பவானி முனிசிபாலிட்டியில் எந்த இடத்துல நடக்குதுன்னு பாருங்கள். பசுவேச திருமண மண்டபம் பவானி நகராட்சியில் நடக்குது. அடுத்து வந்து மொடக்குறிச்சி டவுன் பஞ்சாயத்தில் வந்து கிருஷ்ணா மகாலில் நடக்குது. ஸோ இந்த மாதிரி எந்த இடத்துல நடக்குது, எந்த டேட்டில் நடக்குதுங்கிறத தெளிவாக வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்து மக்கள் ஈஸியாக வந்து நம்ம பயன்பெற்றுக்க முடியும். ஸோ இது வந்து உங்கள் டிஸ்ட்ரிக்ட் என்னவோ அதில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி வந்து எந்த இடத்துல எப்போ வந்து தள்ளுறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் போய் பயன்பெற்றுக்கலாம். ஸோ இதில் கொடுக்குற மனுக்களுக்கு வந்து 45 நாளில் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து ரொம்ப நாளாக இழுத்தடிச்சிட்டு இருக்கிற எந்தெந்த பிரச்சனையாக இருக்குதோ அதை எல்லாத்தையும் வந்து இங்கே கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக தீர்த்துக்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.